அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் பயன்பெறும் வகையில் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் கேஸ் சிலிண்டரானது அத்தியாவசிய பொருளாக கருதப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு மானிய விலையில் கேஸ் சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானவர்கள் பயனடைந்தும் வருகிறார்கள். கடந்த 2 வருடமாகவே சமையல் கேஸ் சிலிண்டரின் விலையானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் பெட்ரோல் டீசல் விலையின் உயர்வால் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் ஒரு சிலிண்டரின் விலை 1000 ரூபாயை கடந்து சென்ற நிலையில் கடந்த மார்ச் முதல் கட்டுக்குள் வந்துள்ளது. எனினும் அதனை இன்னும் எளிமையாக குறைத்த விலையில் வாங்கிட மத்திய அரசு பல சிறப்பான திட்டங்களை வழங்கி வருகிறது. அத்தகைய ஒரு திட்டம்தான் 450 ரூபாய்க்கு சமையல் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா ஸ்கீம் ஆகும். ஒரு சில மாநிலங்களில் இந்த திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் இந்தியாவில் உள்ள அனைவருமே பயன்பெறும் வகையில் மத்திய அரசு சில வழிமுறைகளை கூறியுள்ளது. அதனை பின்பற்றி பயனுள்ள இந்த திட்டத்தில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஜன் ஆதாரை LPG ஐடியுடன் இணைக்க வேண்டும். இதுதான் மிகவும் முக்கியமான வேலை. இதன் பின்னர் உங்களுடைய eKYC பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த அடையாள சரிபார்ப்பு பணிகளில் ஏதேனும் பிழை இருப்பின் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுவிடும். இவ்விரு பணிகளுமே சரியாக முடிவடைந்த பின்னர் ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட LPG ID புதிதாக கிடைத்துவிடும். அதன் பின்னர் நீங்கள் எளிதாக 450 ரூபாய்க்கு சிலிண்டரை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.